Ganapathy மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து, அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனக்கூடிய ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்தில் இருக்குங்க. கடப்பல் முளைப்பில் இருக்குது. எட்டு பற்களும் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. குறப்பழுது கிடையாது. அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனும். கன்று ஈனிய பிறகு ஒரு நாளோட கறவைத்திறன் ஒம்பது டு பத்து லிட்டர் தாராளமாக கறக்குங்க. தலையீத்துலேயே ஒம்பது டு பத்து லிட்டர் கறந்துருக்கு. இந்த ஈத்தில் பத்து டு பதினொன்று வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கேரண்டியாக ஒம்பது டு பத்து லிட்டருக்கு நம்ம கேரண்டி சொல்லலாம். மாடு நல்லா தோல் நைஸில் இருக்குது. வால் நலங்கூட்டுற அளவுக்கு வால் இருக்குங்க. நல்லா மேய்ச்சல் முறைக்கு நல்ல மாடு. தாலி தண்ணி எவ்வளோ வச்சாலும் எடுத்துக்குது. மாடு வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாட்டை செலக்ட் பண்ணலாங்க. மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதிகபட்சமாக நம்ம சேனலில் வீடியோ வந்து காலையில் நாலரை டு ஆறரை மணிக்குள்ளே நம்ம வீடியோ வரும். அப்படி இல்லைன்னா மாலை நாலரை டு ஆறரைக்குள்ளே வீடியோ வருங்க. இதான் நம்ம வீடியோ போடுற டைமு. நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போடுற வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். எல்லா ஊருக்கும் நம்ம மாவட்ட எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம வண்டி வாகன வசதி ரிப்பேர் பண்ணி கொடுத்துர்லாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.